999 தான் ஃபுல்லாக.
எதை எடுத்தாலும் சூப்பர் ஜி.
எஸ், எந்த பீஸ் வேணால் எடுத்துலாம், 999.
எல்லாமே இங்க பாருங்க, இப்போதான் வந்தது, ஓப்பன் பண்ணி கொடுக்குறோம். எல்லாமே ஆஃபர்ல கொடுத்துட்றாரு.
எஸ்
ட்ரிபிள் சிங்கிள் பீஸாக இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் இருக்குங்க பாருங்க. சூப்பரான உங்களுக்கு வேற லெவல் கலெக்ஷன். எல்லாமே நைரா கட்டு தான்.
எஸ், எல்லாமே
எங்க இருந்தாலும் கொரியர்லேயே வாங்கிக்கலாம். இல்லை நேராக வரணும்னாலும் இமீடியட்டா விசிட் பண்ணுங்க. டிலே பண்ணீங்கன்னா கலெக்ஷன்ஸ் அவுட் ஆயிரும்.
நல்லா நேராக கட்டு தான்.
எல்லாமே நைரா கட்டுங்க. A to Z நம்ம வந்து நைரா கட்டு தான் பார்க்குறோம். சூப்பரான கலெக்ஷன் L XL இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு 999 தான். வீடியோ பார்க்குறீங்கடாக்கா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. அதுதான் நான் சொல்கிறேன். டிலே பண்ணீங்கன்னா அப்புறம் வருத்தப்படுவீங்க, மிஸ் ஆயிடுச்சுன்னு. என்ன 999?
எஸ்
பா பாருங்க, ஜூமிங்லேயே காமிக்கிறோம். Original mirror work, original mirror ஒர்க்கோடைய சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஜர்க்கன் ஸ்டோன்ஸோடைய. ஜஸ்ட் உங்களுக்கு 999. L XL ரெண்டு சைஸஸில் அவைலபிள் இருக்குது. அது மாதிரி பிளாக் லவர்ஸ்க்காண்டியே சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. வேறு லெவலில் இருக்குது பாருங்க. பாருங்க, நம்ம வீடியோவில் சாம்பிள் காமிக்கிறோம். இங்கே பாருங்க எவ்வளோ பண்டல்ஸ் குவியல் இருக்குன்னு. அது மாதிரி பேல் கலெக்ஷன்ஸும் வந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாமே 999 தாங்க. மார்க்கெட்டில் இருக்கிற விட பாதிக்கு பாதி ப்ரைஸ். Sharara பேண்ட்டோடய வந்துடுது. எல்லாமே ஜார்ஜெட்டுங்க, சாஃப்ட் ஜார்ஜெட்டில் சூப்பரான கலர் சார்ட் அண்ட் ஹேண்ட் ஒர்க்கோடய கொடுத்துருவாங்க பாருங்க. இதுலேயே உங்களுக்கு குவான்டிட்டி வேண்டாலும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ பண்டல்ஸ் இருக்குதுன்ட்டு. Hi G, எப்படி இருக்கீங்க?
yes bro, நல்லா இருக்கு ப்ரோ.
நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது தரணா பேஷன். ஜியை பார்த்தோன்னுமே தெரிஞ்சிருக்கும். நம்ம ரெகுலராக நம்ம சிங்கிள் பீஸாக இருந்தாலும் கொரியர் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஜி கொரியர் தானே? இது மாதிரி சிங்கிள் பீஸாக இருந்தாலும் கொரியர் இருக்குது.
எஸ் எஸ், எல்லாமே
அது மாதிரி வேர்ல்டு வைட் ஷிப்பிங் இருக்குது. இப்போ இயர்லி மார்னிங் நம்ம ஷூட் பண்ணுறோம். அப்போ பேக் பண்ணி வச்சுருக்காங்க. நேற்று உள்ள நைட் உள்ள பேக்கிங் இது இனிமேல் வந்து கொரியர் போகும். இதுக்கு உள்ளால கொரியர் இருக்குது. இதே மாதிரி தாங்க எங்கே இருந்தாலும் நீங்கள் கொரியர்லேயே வாங்கலாம். நம்ம லாஸ்ட்டாக லெஹங்கா வீடியோ பண்ணியிருந்தோம்.
எஸ் லேங்கோட
அதில் நிறைய பேர் வந்து கவுன் வீடியோ கேட்டிருந்தாங்க. மேரேஜ் சீசன் போயிட்டு இருக்கு, எங்களுக்கு கவுன் வீடியோ கொடுங்கட்டா. அதுக்காண்டியே இப்போ பண்டல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, அது மாதிரி ஃபுல்லாக நைரா கட்டுங்க. இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டியான நைரா கட்டுலேயே வேற லெவல் கலெக்ஷன்ஸ் அப்படியே வந்திருக்கு. இதுல ஒரு சின்ன சாம்பிள் அப்படியே ஓப்பன் பண்ணி உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ண போறோம். இதுல சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வேற லெவலில் இருக்கு. இதுலயும் நான் சொல்றேன், இப்போ இது பிடிச்சிருக்கு அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே கொரியர் வந்துடும். ஜி இப்போ இதுனா என்ன சைசஸ்ல இருக்கு, என்ன ஆஃபர்ல கொடுக்க போறீங்க?
சைஸஸ் பார்த்தீங்கன்னா 99% L XL தான் சைஸ் இருக்குது.
சரி
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிள் பீஸ் ஒரு 30-40 பீஸ் கார்டு போகிறோம்.
சரி,
இதில் நீ எவ்வளோ பீஸ் வேணால் வாங்கிக்கலாம். இது ஃபுல்லாக பண்டல் கட்டி வச்சிருக்கு.
பண்டல் இருக்கு. ஓகே, 300 பீஸ்.
300 பீஸ் கிடைக்கும்.
இப்போ ஒரே கலர்ல ஒரே டிசைன்ல உங்களுக்கு ஒரு 5 பீஸ் கேட்டாலும் கிடைக்கும்.
300 pieces ready. 5 பீஸ் கூட கிடைக்கும், 4 பீஸ் 5 பீஸ் அப்படி கிடைக்கும்.
கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு குரூப்பா வேண்டாலும் கிடைக்கும்.
எஸ் எஸ்,
இதில் சைஸஸ் என்ன கூட L XL, எல் XL தான் இருக்கும்.
size L XL தான் இருக்கு. எஸ்,
இப்போ என்ன offer கொடுக்க போறீங்க?
offer பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஓன்லி 999 தான் ஃபுல்லாக.
எதை எடுத்தாலும் சூப்பர் ஜி.
எஸ், எந்த பீஸ் வேணால் எடுத்துலாம், 999.
எல்லாமே இங்க பாருங்க, இப்போதான் வந்தது, ஓப்பன் பண்ணி கொடுக்குறோம். எல்லாமே offer ல கொடுத்துட்றாரு.
எஸ், எல்லாம் offer.
999.
எஸ்
நீங்க எதை எடுத்தாலும் உங்களுக்கு என்ன கலர் எடுத்தாலும் சரி, என்ன டிசைன் எடுத்தாலும் சரி, என்ன சைஸ் எடுத்தாலும் சரி, 999க்கே கொடுத்துட்றாரு. இதெல்லாம் ஷோரூம் புட்டிக்குள்ள உங்களுக்கு வந்து 2000, 2200, 2500 அந்த ரேஞ்சுக்கு sale ஆகிட்டு இருக்கும். 2800. இங்க வந்து எல்லாமே 999க்கே கொடுத்துட்றாரு. மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி எல் எக்ஸ்எல் தான் இருக்கு. சிங்கிள் பீஸாக இருந்தாலும் கொரியர் இருக்கு. ஃபோன் நம்பர் வீடியோலேயே இருக்கும், அந்த நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்க. அதுமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எனி சஜஷன்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் டில் எண்டு வரைக்கும் பாருங்க. ஜி இப்போ அப்படியே ஷோ பண்ணுங்க, பார்த்துடலாம். எல் எக்ஸ்எல் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். எது பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. சிங்கிள் பீஸாக இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் இருக்குங்க. பாருங்க, சூப்பரான உங்களுக்கு வேற லெவல் கலெக்ஷன். எல்லாமே நைரா கட்டு தான்.
எஸ், எல்லாமே நேராக கட்.
எல்லாமே நம்ம பார்க்க போகிற நைரா கட்டு இப்போ ட்ரெண்டியாக போய்கிட்டு இருக்கிறது. அதில் உங்களுக்கு Sharara பேண்ட்டோடய கொடுத்துட்றாங்க, உங்களுக்கு பிளாசோ பேண்ட்டோடய கொடுத்துட்றாங்க. அடுத்தது பாருங்க, அதுலேயும் உள்ள லைனிங் இருக்கு, பேண்ட்லேயும் லைனிங் இருக்கு. இங்க பாருங்க, ஃபுல்லாக ஒரிஜினல் மிரர் ஒர்க்கு, ஜரி ஒர்க்கோடய சூப்பராக இருக்கும்.
எஸ், பேண்ட்ல லைனிங்.
இது எல்லாமே ஜஸ்ட் 999ங்க. அன்பிலீவபிள் ப்ரைஸ்ன்றே சொல்லலாம். இதுனா வந்து ஒரு 2 மணி நேரத்தில் காலியாயிரும். அது மாதிரி எல் எக்ஸ்எல் தான் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. கலர் சார்ட் பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சூப்பர் சூப்பர் கலர் சார்ட் இருக்கு. இதுல எனக்கு 4 பீஸ் 5 பீஸ் ஒரே கலர்ல வேணும்னாலும் உங்களுக்கு கிடைக்கும். அதான் அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பார்த்துக்கிட்டே இருக்கோம். இங்க பாருங்க, சிங்கிள் பீஸாக இருந்தாலும் கொரியர் இருக்கு. பல்காக வேண்டாலும் வாங்கிக்கலாம். நாங்கள் பொட்டிக்கு வச்சிருக்கோம், ரீசேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஹேண்ட் ஸ்டாக் பண்ணுறோம். இது மாதிரி அதே மாதிரி இருந்தாலும் நீங்கள் பல்காகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எதை எடுத்தாலும் 999 தான். அது மாதிரி பாட்டம் வந்துடுது, இதே மாதிரி பிளாசோ பேண்ட்டோடய வந்துடுது, அதே மாதிரி ஷாலும் வந்துடுது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான நிறைய டிசைன் ஒர்க்கில் வந்திருக்குங்க. அங்கே பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பரான டிசைன்ஸில் வந்திருக்கு. இது வந்து எக்ஸ்எல்ல இருக்கு. அது மாதிரி எல்லு எக்ஸ்எல் இந்த 2 சைஸ் தான். அது மாதிரி எது பிடிச்சிருந்தாலும் டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. டிலே பண்ணீங்கன்னா அப்புறம் கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க. எதனாலன்னா இந்த அளவுக்கு லோவஸ்ட்டு பாதி ப்ரைஸில் கொடுக்கறதுனால இம்மீடியட்டாக நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. இதுனா வந்து நீங்கள் டபுள் ரேட்டுக்கு sale ஆகுறது. அதனால தான் நம்ம சொல்கிறோம் டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கங்கன்ட்டு. வீடியோலேயே ஃபோன் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் கொரியர்லேயே வாங்கிக்கலாம். இல்லை நேராக வரணுன்னாலும் இமீடியட்டாக விசிட் பண்ணுங்க. டிலே பண்ணீங்கன்னா கலெக்ஷன்ஸ் அவுட் ஆயிரும். ஏன்னா இந்த அளவுக்கு offer ப்ரைஸில் கொடுத்தா கலெக்ஷன்ஸ் நிற்கவே நிற்காது. அந்த அளவுக்கு டக்கு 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 டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிடுவாங்க. பாருங்க, சூப்பரான பிங்க்குங்க, லைட் பிங்க்கு.
வேற லெவலில் லைட் சார்ட்டும் இருக்குது, டார்க் சார்ட்டும் இருக்குது. இது எல்லாமே இங்கே பாருங்கள், ஸ்லீவ் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான ஸ்லீவில் இருக்குது. இது எல்லாமே நைரா கட்டு, எல்லாமே நைரா கட்டுங்க.
எஸ், எல்லாம் நைரா கட்டு தான்.
A to Z நம்ம வந்து நைரா கட்டு தான் பார்க்குறோம். ஜஸ்ட்டு 999ங்க. வேற லெவல் பீஸ். இதுனா புட்டிக்கில் ஷோரூம்லனா என்ன ரேஞ்சுக்கு sale ஆகிட்டு இருக்குன்னு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. நிறையா ஷாப்பு போய் விசிட் பண்ணியிருக்கீங்க. ஆனால் நம்ம தருணா பேஷனில் ஜஸ்ட்டு உங்களுக்கு 999 தான் கொடுக்குறாரு.
999.
வேறு மார்க்கெட்டில் வேறு எங்கேயுமே வாங்க முடியாத ப்ரைஸுங்க. இதுனா நீங்கள் அப்படி எப்படியும் MADRAS VLOGGER சொல்கிறாரு நம்பலண்டாக்கா நீங்கள் மற்ற ஷாப்பு போய் விசிட் பண்ணி பாருங்கள், கலெக்ஷன்ஸ் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே தெரிய வரும் ஏன்னா என்ன ரேஞ்சுக்கு சொல்கிறாங்கன்ட்டு. இங்கே வந்து ஜஸ்ட்டு உங்களுக்கு 999லேயே கொடுத்துட்றாரு. நேராக வரணுன்னா ஷாப் வந்து மார்னிங் ஒரு 11லேருந்து ஈவினிங் ஒரு 9 o'clock வரைக்கும் இருக்குது. அதுமாதிரி சண்டேஸும் உங்களுக்கு 5 o'clock 6 o'clock வரைக்கும் இருக்குங்க. ஜஸ்ட்டு உங்களுக்கு 999ல சூப்பரான கலெக்ஷன்ஸ். இப்போ இதில் உங்களுக்கு குவான்டிட்டி இருக்குங்க, ஒரு 300 பீஸ் இருக்குது.
எஸ், 300.
ஒரே கலரில் ஒரே டிசைனில் எனக்கு 4 பீஸ் வேணும், 5 பீஸ் வேணாலும் கிடைக்கும். அதேமாதிரி இங்கே பாருங்கள், பண்டல் ஃபுல்லாக உங்களுக்கே காமிக்கிறது இருக்குது. இதுமாதிரி சூப்பர் சூப்பரான லைட் சார்ட் இருக்குங்க. எல்லாமே சூப்பரான ஹெவி ஒர்க்குங்க. எதுவுமே ஒரு பீஸ் கூட பிரிண்ட் கிடையாது. எல்லாமே embroidery work, sequence work, zari work. பாருங்க, வேற லெவல் பீஸ். ஜஸ்ட் உங்களுக்கு 999 தான். வேற எங்க போனாலும் வாங்க முடியாது. நிஜி
இது மாதிரினா யார் பல்காக வேணும் வெளிநாட்டில் இருக்குன்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியும்னா வீடியோ காலில் கூட காமிச்சிடறாங்க.
லைவ் காலில் பல்காக வேணும்டா, அதாவது பல்காக எனக்கு வந்து ஒரு 30 பீஸ் வேணும், 40 பீஸ் வேணும், 50 பீஸ் வேணும், எனக்கு பல்காக வேணும், இன்டர்நேஷ்னலில் இருக்குண்டா லைவ் கால் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப் காலு.
Yes, live call.
அந்த காலில் நீங்கள் லைவாகவே செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த ஃபெசிலிட்டியும் அவைலபிள் இருக்குது. வீடியோவில் ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் அப்படியே உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இதில் ஃபோட்டோ கலெக்ஷன் அனுப்புங்கன்னா அனுப்ப மாட்டாங்க. இதில் எது பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். பல்காக எடுக்கணும்னா லைவ் காலில் வந்துடலாம் உங்களுக்கு.
Yes,
அதுமாதிரி நேராக வரணும்னா இமீடியட்டாக விசிட் பண்ணுங்கள். ஆன்லைனும் இமீடியட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணிடுங்க. டிலே பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ஜஸ்ட் 999 தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஃபோன் நம்பர் டிஸ்பிளேலே இருக்குது. அதுமாதிரி எல்லாத்துக்குமே ஷாலு ப்ளவுஸ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
Patiala.
ஓ, பட்டியலா, இது பட்டியலா பனாரஸ்லேயே உங்களுக்கு ஃபேப்ரிக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க.
Yes,
அடுத்ததும் அதே மாதிரியே உங்களுக்கு பியூர் பனாரஸ் சில்கில் உங்களுக்கு பட்டியாலா ஸ்டைலு மாந்தினி ஷாலோடய கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு 999, ஜஸ்ட்டு 999 தான் உங்களுக்கு. எல் எக்ஸ்எல்லுங்க சைஸஸை பொறுத்த வரைக்கும். பாக்கி எல்லாமே மேக்ஸிமம் வந்து ஜார்ஜெட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஸ்லீவ்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாமே சூப்பர் சூப்பரான ஒர்க்குங்க.
இதான் வேறு ரேட்டுக்கு sale ஆகிட்டு இருக்கு. டபுள் ரேட்டுக்கு sale ஆகும். 2000, 2500, 2800 அந்த ரேஞ்சுக்கு sale ஆகிட்டு இருக்க பீஸ் எல்லாமே இப்போ ஜஸ்ட் 999 தான் கொடுக்குறாரு. இந்த சந்தர்ப்பத்தை நம்ம சேனல் வியூவர்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து இவர் வீடியோ போடலண்டா இமீடியட்டாக கமெண்ட்ஸ் கொடுத்துட்றாங்க. தருணா வீடியோ offer வீடியோ போடுங்க, இப்போ மேரேஜ் சீசன் நிறையா இருக்குது, நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணணுண்டு. நீங்கள் அதனால தான் நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் வந்து இவர் வீடியோவுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆஃபர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால தான் நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ மேரேஜ் சீசனுங்கிறனால ஏகப்பட்ட பேருங்க, லட்சக்கணக்கான பேர் இவர்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட வீடியோஸ் நம்மளே அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்களும் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இம்மீடியட்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மாதிரி பல்காகவும் எடுத்துக்கலாம், சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம். இப்போ வீடியோவில் என்ன சொல்கிறோமோ அதே ப்ரைஸ் தான். இதில் பார்க்குறதுல ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிங்கன்னா அதே பீஸு உங்கள் வீட்டுக்கே கொரியர் வந்துடும். நிறைய பேர் எப்படி ஆர்டர் பண்ணுறேன்னு கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. ஒன்றுமே இல்லைங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எது பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வீடியோ டிஸ்பிளேல இருக்கும், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா அவைலபிலிட்டி சொல்லிடுவாங்க. அவைலபிள் இருந்துச்சுன்னா ஜிபே ஃபோன்பே பண்ணிடுங்க, உங்கள் வீட்டுக்கே கொரியர் வந்துடுங்க. இது மாதிரி இன்டர்நேஷ்னலும் இருக்குது. இங்க பாருங்க, சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங்கும் இருக்குது, வேர்ல்டு வைடு ஷிப்பிங் எங்கே இருந்தாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், பல்காகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதான் அந்த வீடியோட ஸ்பெஷாலிட்டியே. இங்கே பாருங்க, சான்ஸே இல்லைங்க. நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டு இந்த வீடியோ மூலியமாக நம்ம சென்னையில் சவுகார்பேட்டையில் உள்ள தருணா ஃபேஷனில் உங்களுக்கு இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு உங்களுக்கு 999 தான். அன்பிலீவபிள் ப்ரைஸு. மார்க்கெட்டோட உங்களுக்கு பாதிக்கு பாதி விலைங்க, பாதிக்கு மேலேயே உங்களுக்கு கம்மியான விலையில கொடுத்துக்கிட்டு இருக்காரு. வீடியோ பார்க்குறீங்கன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க. இதுனா பாருங்க, இப்போ ஸ்கர்ட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததும் ஓ பெப்ளம் டாப்புங்களா, சூப்பராக இருக்குது ஸ்டைலு. ஜஸ்ட்டு 999 தான். அன்பிலீவபிள் ப்ரைஸ்ன்றே சொல்லலாம். இதுவும் பாருங்கள், அப்படியே ஸ்கர்ட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஃபுல்லாக hand work, original mirror work கூட கொடுத்துருக்காங்க. அடுத்ததும் சூப்பரான உங்களுக்கு ஸ்கர்ட்டில் இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது. இதுவும் எல் எக்ஸ்எல் தான். இதுவும் 999 ப்ரோ?
எஸ், 999.
ஓ, 25க்கு sale ஆகுனதுங்க. இப்போ 999 தான். அன்பிலீவபிள் ப்ரைஸு. நான் டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்கள். டிலே பண்ணிங்கன்னா அப்புறம் ஸ்டாக் அவுட் ஆயிரும். அப்புறம் இதே பீஸை இதே கலெக்ஷனை மற்ற கடைகளில் டபுள் ரேட்டு கொடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கும். இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே கலெக்ஷன்ஸ் அவுட் ஆகும். அதனால் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஃபோன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிடுங்க. இங்கே டவர் இஷ்யூஸுங்கிறனால உங்களுக்கு வந்து டவர் எடுக்காது. வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுங்க, வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். அது மாதிரி எங்கே இருந்தாலும் கொரியர்லேயே வாங்கிக்கலாம். படிக்கிற வெயிலுக்கு எங்களால் வர முடியாதுங்க வெளியே, நாங்கள் வீட்டில் இருந்தே ஆர்டர் பண்ணுறோன்னா நோ ப்ராப்ளம், ஆல்வேஸ் நீங்கள் அது பண்ணலாம். அதாவது ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எந்த பீஸ் பிடிச்சிருக்கோ அதை ஃபஸ்ட்டு அவைலபிலிட்டி வாட்ஸ்அப்பில் செக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது உங்கள் வீட்டுக்கே கொரியர் வந்துடும். பாருங்க, சூப்பரான கலெக்ஷன் எல் எக்ஸ்எல் இருக்குது.
ஜஸ்ட் உங்களுக்கு 999 தான். அடுத்ததும் சூப்பரான கலெக்ஷன்ஸு, எக்ஸலண்ட்டான கலெக்ஷன்ஸ் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும். வீடியோ பார்க்குறீங்கன்னாக்கா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். அதுதான் நான் சொல்கிறேன். டிலே பண்ணிங்கன்னா அப்புறம் வருத்தப்படுவீங்க மிஸ் ஆயிடுச்சுன்னு. இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் சூப்பராக பயன்பெற போகிறீங்க. அது மாதிரி வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் பண்ணுற லைக் தான் நம்ம அடுத்தடுத்து இதே மாதிரி ஆஃபரான வீடியோவை உங்களுக்கு நம்ம டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கும் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். பா என்னாச்சு, என்ன 999?
எஸ்.
பா பாருங்க, ஜூமிங்லேயே காமிக்கிறோம். ஒரிஜினல் மிரர் ஒர்க்கு, நைரா கட்லேயும் அதுலேயும் உங்களுக்கு மிரர் ஒர்க்கு, சேம் மிரர் ஒர்க்கே கொடுத்துருக்காங்க. இதுனா வந்து உங்களுக்கு 3,500க்கு குறைஞ்சி மார்க்கெட்டில் வாங்கவே முடியாதுங்க. இந்த பீஸ் எல்லாமே ஜஸ்ட் 999 தான். பாருங்க, அடுத்தது ஒரு கலர் இருக்குது. இது வந்து எல் எக்ஸ்எல் இருக்குது. அடுத்தது சூப்பரான உங்களுக்கு பிங்க் கலர், உங்களுக்கு ஒரிஜினல் மிரர் ஒர்க்கோடைய சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஜர்க்கன் ஸ்டோன்ஸோடைய க்ரஷ் டைப்பில் இதுவும் உங்களுக்கு நைரா கட்டு தான். அடுத்தது பனாரஸ் டைப்பில் உங்களுக்கு சந்தேரி சில்க் காட்டனில் கோட்டாப்பத்தி ஒரு கொடையை கொடுத்துருக்காங்க. ஷாலு பாந்தினி கான்செப்டில் வருது. இது வந்து பட்டியாலா பேண்ட்டு வந்துடுது உங்களுக்கு. அதுவும் வந்து ஃபுல்லாக சில்க் ஃபேப்ரிக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். இது ராஜஸ்தானி ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் உங்களுக்கு 999. எல் எக்ஸ்எல் ரெண்டு சைஸஸில் அவைலபிள் இருக்குது. அடுத்தது பாருங்கள், நைராவில் ஜார்ஜெட்டில் நைரா கட்டு, ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க்கு, ஜரி ஒர்க்கு, டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸு, எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஜஸ்ட்டு 999 தான். பார்க்குறீங்கன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள், டிலே பண்ணிடாதீங்க. ஃபோன் நம்பர் வீடியோவிலே இருக்கும், அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கின்றீங்கன்னாக்கா அப்புறம் டிலே பண்ணிங்கன்னா அப்படியே போய்கிட்டே இருக்கும் கலெக்ஷன்ஸு. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அது நான் சொல்லுவேன். அதுமாதிரி பிளாக் லவர்ஸ்க்காண்டியே சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது, வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். ஓ, எல்லாத்துக்குமே டாப் வந்துடுது, பாட்டம் வந்துடுது, ஷாலும் வந்துடுது. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே பாருங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒர்க் டிசைன்ஸில் இருக்குங்க. எல்லாத்தையும் என்னால் ஜூமிங் பண்ணி காமிக்க முடியல, ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கிறனால. நீங்கள் இதில் பிடிச்சிருக்குன்னா நேராக வந்தீங்கன்னாலும் டீட்டெயிலாக பார்க்கலாம். வர முடியாதவங்க நோ ப்ராப்ளம், ஆன்லைனில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னாலும் உங்களுக்கு பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன் எல் எக்ஸ்எல் உங்களுக்கு. அதே மாதிரி இதில் ஒரே கலரில் ஒரே டிசைனில் எங்களுக்கு குரூப்பாக வேணுன்றாலும் வாங்கிக்கலாம். 5 பீஸ் 6 பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். பாருங்கள், நம்ம வீடியோவில் சாம்பிள் காமிக்கிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பண்டல்ஸ் குவியல் இருக்குன்னு. அது மாதிரி பேல் கலெக்ஷன்ஸும் வந்துக்கிட்டே இருக்குது. அது மாதிரி கொரியர்ஸும் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க.
இங்கே வந்து வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், நார்மல் கால் வந்து டவர் எடுக்காது. இது எல்லாமே 999 தாங்க. மார்க்கெட்டில் இருக்கிற விட பாதிக்கு பாதி ப்ரைஸ். இந்த வீடியோ பாருங்கள், கம்பேர் பண்ணுறேன்னா கம்பேர் பண்ணுங்கள், நோ ப்ராப்ளம். மற்ற ஷாப்புக்கு போயிட்டு கம்பேர் பண்ணுங்கள், இல்லை மற்ற வீடியோஸ் பார்த்து கம்பேர் பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு பெரிய புட்டிக்கில் ஷோரூமில் 2800 ரூவா, 3200 ரூவா சொல்லுவாங்க. இப்போ நார்மலான ஷாப்லேயே உங்களுக்கு 25, அதேமாதிரி உங்களுக்கு 22, 23 அந்த ரேஞ்சுக்கு சேலாகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட்டு உங்களுக்கு 999. சைஸஸை பொறுத்த வரைக்கும் எல் XL உங்களுக்கு எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு Sharara பேண்ட்டோடய வந்துடுது. எல்லாமே ஜார்ஜெட்டுங்க, சாஃப்ட் ஜார்ஜெட்டில் சூப்பரான கலர் சார்ட் அண்ட் ஹேண்ட் ஒர்க்கோடய கொடுத்துருவாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஹேண்ட் ஒர்க் இருக்குண்டு. இது எல்லாமே ஜஸ்ட்டு உங்களுக்கு 999 தான். அது மாதிரி சைஸஸை பொறுத்த வரைக்கும் எல் XL தாங்க. டபுள் XL viewers நம்மளை திட்டாதீங்க. டபுள் XL அடுத்த தடவை கலெக்ஷன்ஸ் ஆஃபரில் வந்ததுன்னா நம்ம மேக் பண்ணலாம் வீடியோ. இப்போதைக்கு எல் XL மட்டும் வந்திருக்கு. ஜஸ்ட்டு உங்களுக்கு 999. வீடியோலேயே உங்களுக்கு சூப்பரான கலர்ஸ் பாருங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சூப்பரான கலர்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது. நிறைய பேர் வந்து அட்ரஸ் எப்படி வரணும்னு கேட்குறீங்க. இது வந்து சென்னையில் சவுகார்பேட்டையில் மின்ட் ஸ்ட்ரீட் வந்துருங்க. அங்கே காக்கடா ஸ்ட்ரீட் இருக்கும். அதுலேருந்து ஜஸ்ட் வாக்கபிளில் ஹோட்டல் பிரயாக் இருக்கும். அதுக்கு முன்னாடியே தான் வந்து உங்களுக்கு பாலாஜி பிரைடு டோர் நம்பர் வந்து 347ங்க. அதில் கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்காங்க. எந்த ஃப்ளோரும் ஏறி இறங்க தேவையில்லை. இல்லை வர முடியும் ஆன்லைனில் கான்டாக்ட் பண்ணலாம். ஃபோன் நம்பர் டிஸ்பிளேலே இருக்குது. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்புங்க. அதே நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதே பீஸு உங்கள் வீடு தேடி வந்துடும். பாருங்கள், சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்குது வேறு லெவலில். இந்த வீடியோவில் ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் ஷோ பண்ணியிருக்கேன். இதுலேயே உங்களுக்கு குவான்டிட்டி வேண்டாலும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பண்டல்ஸ் இருக்குதுன்ட்டு. அதுமாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் ஒரு லைக் பண்ணுங்கள். எனி சஜஷன்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுலேயும் ஷாலு பாட்டம் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக வந்துடுது. உங்களை நான் அடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.